மக்களே, welcome to my YouTube channel. So Vijay Vishal வந்து ஒரு சம்பவம் பண்ணாருங்க. ஸோ அந்த ஈவெண்ட்ஸ்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கார்ல, ஸோ அதில் வந்து ஒருத்தவங்க ஏதோ ஹேண்டிகேப்ட் மாதிரி இருக்கா, ஸோ ஊனமுற்றவங்க மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க, அஹ் பிரியாணி ஸ்டால் மாதிரி. ஸோ அங்கே போயிட்டு அவர் மேலே தோளில் கையெல்லாம் போட்டுட்டு, ஸோ சாப்பிட்லாமா அப்படின்லாம் சொல்லி அவங்களால அவரால் பேசக்கூட முடியாது போல இருக்குது. ஸோ அதை எடுத்து சாப்பிட்டுட்டு பயங்கரமாக இருக்குன்னு அவங்களுக்காக ஒரு ப்ரொமோஷன்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருந்தது, <laughs> பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போனால் அவர் அக்கா வந்து அஹ், ஒரு சிக்கன் ரோல் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட போனதுக்கப்புறம் அவங்க சொல்கிற என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்ஸம் பாய் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை வந்து ஒரு இன்ட்ரோ பண்ணிவிட்டாங்க. உண்மையிலே ரியலி ஹேண்ட்ஸம் தான் விஷால். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் பார்த்தீங்களா, ஒரு டான்ஸ் ஆடினது மாதிரி ஒரு ஷேடோவில். ஸோ யார் இந்த சாலையோரம் பூக்கள் பூத்து அந்த மாதிரி ஒரு சாங் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலைன்னா போய் பாருங்கள். ஸோ அடுத்து ஒன்பதாம் தேதியிலேருந்து பதிமூணாயிரம் பதிமூணாம் தேதி வரை ஆஹ், இன்னொரு எக்ஸ்போவில் வந்து ஜாயின் பண்ணுறாரு Vijay Vishal. So full and full இந்த மாதம் ஃபுல்லாக மலேசியா தான் போல் இருக்குது, பயங்கர ஈவெண்ட்ஸாக இருக்குது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.